நடிகை கீர்த்தி சுரேஷுடைய ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு எவ்வளவு இருக்கும் அப்படின்னு தற்போது தெரிய வந்திருக்கு. ஒன்னுன்னா சொல்லிக்கிட்டே வரேன், நீங்க கூட்டிக்கிட்டே வாங்க. இவங்களுக்கு 2 சொகுசு கார்கள் இருக்கு. ஒரு காருடைய விலை 1.5 கோடினும் இன்னொரு காரோட விலை வந்துட்டு 89 லட்சமும் தெரிய வந்திருக்கு. இது இல்லாம இவங்களுக்கு நிறைய இடத்துல வீடுகள் இருக்கலாம். ஆனா ஷோரா தெரிஞ்சு சென்னையில ஒரு வீடு இவங்க பேர்ல இருக்கு. அந்த வீட்டுடைய மதிப்பு மட்டுமே வந்துட்டு பாத்தீங்கன்னா 8.5 கோடி ரூபாய் வந்து இருக்கு. இது இல்லாம இவங்க ஒரு படத்துக்கு 4லிருந்து 6.5 கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளமா வாங்கி வந்துகிட்டு இருக்காங்க. இதனால் வரைக்கும் இவங்க நடித்த படங்கள், அதுக்கப்புறமா இவங்க கிட்ட இருக்க காரு, அதுக்கப்புறமா இவங்க கிட்ட இருக்க பேங்க் பேலன்ஸ், சொத்து, இது எல்லாமே வந்துட்டு கூட்டி கழிச்சு பார்த்தா கீர்த்தி சுரேஷுடைய சொத்து மதிப்பு 65 கோடி ரூபாய் இருக்கு அப்படின்னு தற்போது தகவல்கள் வெளியாகி இருக்கு. என்னடா இவ்வளோ கம்மியா சொல்ற அப்படின்லாம் கேட்காதீங்க. இதுதான் வந்துட்டு அவங்களுடைய ஆக்சுவல் சொத்து. இதை விட அதிகமாலாம் எதுவுமே கிடையாது. கன்ஃபார்மா இதை விட கம்மியா இருக்கலாம், அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai Channel ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல.